அனைவருக்கும் வணக்கம். ஜாதகம் பற்றிய கேள்வி பதில் நேரலை. நீங்கள் கொடுக்க வேண்டிய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, பிறந்த நாள், பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த மாவட்டம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight double two zero nine triple seven zero five அப்படின்ற எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். என்கிட்ட நேரடியாகவே பேசலாம் நீங்கள்.
நூறு கட்டம் நூறுரூவா. நூறுரூவா நூறுரூவா சேமிப்பு அஞ்சு ரூபாய்க்கு.
மகேந்திரன் பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, டைம் வந்து ரெண்டு ஐம்பத்தி ஏழு பிஎம், சேலம். எப்படிப்பட்ட மனைவி அமையும்? திருமணம் நடக்குமா நடக்காதா? மகேந்திரன்.
ஒரு பிள்ளை
பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பதினெட்டு அஞ்சு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ரெண்டு ஐம்பத்தி ஏழு பிஎம். சேலம். எப்படிப்பட்ட மனைவி அமையும்? திருமணம் நடக்குமா நடக்காதா? மகேந்திரன். லக்னம் வந்து கன்னியா லக்னம், இரண்டில் குரு, ச- ராசி வந்து சிம்ம ராசி. இப்போ நடக்கிற தசாவின் அமைப்பு சூரிய தசை முடிஞ்சு ச- இப்போ சந்திர தசை சந்திர புத்தி நடப்பில் இருக்குது. முப்பத்தி ரெண்டு. சந்திரன் வந்து பன்னிரெண்டிலும், சந்திர தசை சந்திர புத்தி நடக்க வாய்ப்பில்லை. சந்திரன் சந்திரன் வந்து பன்னிரெண்டிலும் சனியின் பார்வையில் இருக்குது. சந்திரன் என்ற சூரியன் வந்து மூணு ஜீரோ கேதோட இணைவில் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அந்த இடத்துல சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது. இரண்டில் குரு, குரு வந்து செவ்வாயின் பார்வை, சுக்கிரன் வந்து குருவின் பார்வையில் பதிமூணு மூணு. ஏழுக்குடைய குரு வந்து சுக்கிரன் ஏழா ஏழுக்குடைய அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நிச்சயமாக திருமணம் நடக்குங்க உங்களுக்கு. திருமண அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஏழுக்குடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு இரண்டிலும், இரண்டுக்குடைய சுக்கிரன் வந்து லக்னத்திற்கு ப பதினொன்னிலும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால திருமணம் நிச்சயமாக நடக்கும். இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் மறைவு ஸ்தானம் பெற்று சனியின் பார்வையில் இருக்குது. சந்திரன் என்ற சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கும் மறையில, லக்னத்திற்கும் மறையில. சந்திரன் அதன் பிறகு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது குருவின் பார்வை, செவ்வாய் ஆட்சி பெற்று சந்திர திசை செவ்வாய் புத்தியில் உங்களுக்கு கன்ஃபார்ம் மேரேஜுங்க உங்களுக்கு. மகேந்திரன் இன்னொரு ஒன் இயர் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு லாஸ்டில் உங்களுக்கு மேரேஜ் கன்ஃபார்ம். மகேந்திரன் கமெண்ட்டு போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு லாஸ்ட்டில், இல்லைன்னா அந்த அது மாதிரி தான் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டு தான். ஆனால் லைஃப் நல்லாயிருக்கும், திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க. பொண்ணு வந்து படித்த பொண்ணாகவே அமையும். ஓரளவு கொஞ்சம் வசதி வாய்ப்பு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே ஓகே மகேந்திரன் நன்றி ஐயா. ஓகே நன்றி. நிறைய பேர் கமெண்ட்டில் வரீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight double two zero nine triple seven zero five அப்படின்ற எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. ஓகே வினோத்குமார், பவித்ரா பவித்ராவா? பவித்ரா இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நாலு முப்பத்தி ரெண்டு பிஎம் திண்டுக்கல் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? பவித்ரா இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இருபத்தி நாலு ரெண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நாலு முப்பத்தி ரெண்டு பிஎம். ஹலோ, ஆ வணக்கம்.
ஹலோ. ஆ ஹலோ, வணக்கம். ஆ வணக்கம்.
ஆ சொல்லுங்கள், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
ஆ இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
இருபது ஏழு
ஆ
இருபது ஏழு அஞ்சு ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
தொண்ணூறு.
ஆ டைம் சொல்லுங்கள்.
டைம் வந்து எட்டு எட்டு இருக்கும் சார். எட்டு
ஹலோ சார், கேட்கல, டைம் சொல்லுங்கள்.
எட்டு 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 மணி சார்.
ஆ
கா காலையில் எட்டு மணி.
காலையில் எட்டு மணி.
ஆ
எங்கேருந்து சார் பேசுகிறீங்க?
பாண்டிச்சேரியிலேருந்து சார்.
பாண்டிச்சேரி. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள்.
மிதுனம் மிருகசீரிடம்.
லக்னம் கடக லக்னமா சிம்ம லக்னமா?
சிம்ம லக்னம் சார்.
சிம்ம லக்னம். சிம்ம லக்னமா கடக லக்னமா பார்ப்போம்.
முப்பத்தி ஆறு ஏஜ். இப்போ என்ன சார் கேள்வி உங்களுக்கு?
திருமணம் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு கேள்வி சார்.
திருமணம் ஆகுமா ஆகாதா? இப்போ நடக்கிற தசை என்ன சார் தசை உங்களுக்கு?
சனி தசை நடக்குது சார்.
சனி திசையில்
என்ன புத்தின்னு தெரியல.
சனி திசையில் சனி புத்தி தான் நடக்குது.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி திசை சனி புத்தி.
ம்.
சனிக்கு முன்னாடி புதன் தசை உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
ரொம்ப ரொம்ப இதா இருந்தது சார். சனி தசை எனக்கு புத தசை என்ன வரலையா சார் எனக்கு? எனக்கு வந்து எனக்கு குரு தசை தான்.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை சாரி, இதுக்கு ஆ ஆமாம் சாரி, இதுக்கு முன்னாடி உள்ள குரு தசை எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
குரு தசை. அஷ்டம சனிலாம் படாத அவசரம் சார். வாழ்க்கையே ரொம்ப லாக் ஆயிட்டோம் பண விஷயத்துல. ரொம்ப இதாகி.
அது குரு தசை வந்து உங்களுக்கு கடக லக்னமாக இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் சுமார் தான். ஏன்னா குருவுக்கு இரண்டில் இருந்தாலும் லக்னத்திற்கு பன்னிரெண்டில் இருக்கு.
ம்.
இருபத்தி ஒன்று பதினாலு புதன் வந்து கேதுவோட இணைவில் இருக்கிறதுனால, அதுவும் இல்லாமல் சனியின் பார்வையில் இருக்கு புதன். இந்த சனி தசை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ சமீபமாக ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா பொருளாதார ரீதியாக?
இன்னும் இல்லையா சார், இன்னும் வருஷம் பிறந்தாதான் தெரியும். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டத்துலதான் போய்.
அப்படின்னா இந்நேரம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மாற்றம் ஏற்பட்டிருக்கணும். இல்லைன்னா ஆறுக்குடைய சனி தசையாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கடக லக்னமாக இருந்தால்
ரொம்ப கஷ்டம். இல்ல இல்ல, சிம்ம லக்கணம் தான் சார், கடக லக்கணம் தான்.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன், கடக லக்னமாக இருந்தால் உங்களுக்கு சனி தசை நல்லா இருக்காது.
ம்.
சிம்ம லக்னமாக இருந்தால் சனி தசை நல்லா இருக்கும். திருமண அமைப்பும் ஓரளவு கொஞ்சம் நல்லா கைக்கூடி வரும். இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கடக லக்னம்னா லக்னத்திற்கு சனி வந்து ஆறில் மறைந்து, சனி நின்ற குரு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் மறையுது.
ம். ம்.
அப்போ பொருளாதாரமும் சுமாராக இருக்கும், திருமண வாழ்க்கை அமைகிறது ரொம்ப சிரமப்படுவீங்க. இதுலேயே இந்த சிம்ம லக்னமாக இருந்தால் சனி தசை சனி புத்தியில் லாஸ்டில் உங்களுக்கு வந்து மேரேஜ் அமையும்.
ஆமா.
அதாவது மிடில் என்னாச்சும் வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லாஸ்ட்டில் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஃபர்ஸ்ட்டில் உங்களுக்கு மேரேஜ் அமைஞ்சிரும். இப்போ மே மேரேஜ் ஆ சொல்லுங்கள்.
நல்லது. ஆ, அதான் அதுதான் ஐயா கேட்டேன் நானு.
ஆ இப்போ இப்போ குருதசை குருதசை ராகு புத்தி எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு?
ரொம்ப படாத அவசரப்பட்டேன் சார். இந்த அஷ்டம சனி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரொம்ப வாட்டி இது வரைக்கும்.
அது அஷ்டம சனிலாம் பரவாயில்ல இருக்கட்டும். குரு தசை ராகு புத்தி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஓரளவுக்கு பரவாயில்ல சார், அது ரொம்பலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு.
ஓ ஓரளவுக்கு பரவாயில்லையா? ஓரளவுக்கு பரவ ஓரளவுக்கு பரவாயில்லனாலும் சனி குருவின் பார்வை சுக்கிரனின் பார்வை சனி இருந்தாலும் ஆறு.
ஒரு
ரைட்டு. இப்போ சிம்ம லக்னமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லாஸ்ட்டில் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஃபஸ்ட்டில் உங்களுக்கு மேரேஜ் நடந்துடும்.
கண்டிப்பா. ஆ சரி.
ஆ ஓகே. வேறு ஏதாவது கேள்வி இருக்கா உங்களுக்கு?
வேற எதுவும் சொல்ல தெரியல சார்.
பொருளாதார ரீதியாகவும் சிம்ம லக்னமாக இருந்தால் சமீபமாக கிட்டத்தட்ட இப்போ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தை மேம்படுத்த மேம்படுவதற்கான உண்டான வாய்ப்பு உங்களுக்கு சமீபமாக இப்போ கிடைச்சிரும்.
ம். நல்லது ஐயா.
ஆ ஆமாம், அந்த அமைப்பு தான் இந்த சிம்ம லக்னம். கடக லக்னமாக இருந்தால் எல்லாமே அப்படியே மாறிடும். நான் சொல்கிற பலன் அப்படியே மாறிடும்.
அதை மட்டும் அப்படியே கால்குலேஷன் பண்ணிங்க. ஏன்னா சிம்ம லக்னம் ஜீரோ டிகிரி தான் காமிக்குது, அதனால தான் சொல்கிறேன் நான்.
சரி.
ஆ ஓகே ஓகே சார், நன்றி சார். சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஆ ஓகே, பண்ணிட்டேன் சார்.
ஆ ஓகே, நன்றி.
நன்றி சார்.
ஆ நன்றி. நிறைய பேர் கமெண்ட்டில் வரீங்க, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணுங்கள். Eight double two zero nine triple seven zero five அப்படின்ற எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். வினோத்குமார் பவித்ரா இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, இருபத்தி நாலு ஜனவரி பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நாலு முப்பத்தி ரெண்டு பிஎம். ஹலோ.
ஹலோ
ஆ மேடம் சொல்லுங்கள்.
சார் வணக்கம்.
ஆ வணக்கம் மேடம், சொல்லுங்கள். டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
இருபத்தி எட்டு ஆறு.
இருபத்தி எட்டு ஆறா மேடம்?
ஆமாம், ஆறுனா ஜூன் மாதம்.
ஆ ஜூன் வருடம் சொல்லுங்கள்.
Nineteen seventy nine.
Nineteen seventy nine ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதா?
ஆமாங்க, ஆமாம் சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. ஆ டைம் சொல்லுங்கள் மேடம்.
விடிய காத்தால ஒன்றரை மணிங்க, மிட் நைட் ஒன்றரை.
சரி.
சென்னை.
சென்னை. லைஃப்பில் நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்களே.
இது வந்து என் ஹஸ்பண்டோட டேட் ஆஃப் பர்த் சார்.
ஹஸ்பண்டோட டேட் ஆஃப் பர்த்தா?
ஆமாங்க.
ஏஎம். இப்போ அவர் தான் ரொம்ப சிரமப்பட்டிருப்பார்.
ஆமாம், நல்ல வேலையில தான் இருக்காங்க.
ஆ
நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு, அதுலேருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கோம்.
ஆ ஆ
இப்போ ஹெல்த்லேருந்து சர்ஜரிலாம் முடிஞ்சு மீண்டு வந்திருக்காங்க.
ஆ
இப்போ ஒரு வே வேற வேலை கிடைக்குமா? இருக்கிற வேலையில எதுவும் பெரிய இது இல்லை, முன்னேற்றம் இல்லை.
ஆ
வேற வேலை கிடைக்குமா? அப்படி வெளியூர் போனாலும் ஓகே தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏதாவது மாற்றம் ஏற்படுமா?
இப்போ நாற்பத்தி ஏழு நடந்துகிட்டு இருக்கா?
ஆமாங்க.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள் மேடம். கடகராசி.
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மேஷ லக்னம்.
ஆ கட கடகராசி ஆயில்யம், மேச லக்னம். என்ன தசை நடக்குது? தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தஞ்சி. இப்போ சந்திர தசை நடக்குதா மேடம்? இருபத்தஞ்சி
ஆமாங்க, போன மாதம் தான் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். போன மாசமோ இந்த மாசமோ.
ரெண்டாயிரத்தி இருபத் ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாதம் வரைக்கும் சந்திர தசை சந்திர புத்தி இருக்குது.
ஆமாங்க.
இருபத்தி ஆறு சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஆட்சி பெற்ற நிலையில் நாலில் இருக்குது. அதற்கு முன்னாடி சூரிய தசை, சூரியன் வந்து மூணிலும் புதன் வந்து நாலிலும். சூரிய ஹெல்த் இஷ்யூஸ் எப்போலேருந்து இருக்குது?
ஒரு அஞ்சு மாசமா இருந்துச்சுங்க. ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணினோங்க. ஒரு ஜுரத்துல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னு சொல்லி
ஆ. ஆ.
இம்மீடியட்டா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் டாக்டரை பார்த்து சர்ஜரி பண்ணி மூணு நாலு மாசம் ஆச்சுங்க.
ஆ.
இப்போ நல்லா ரெக்கவர் ஆயிட்டு வராங்க.
ஆ. அதான். ஆ.
ஸோ அதான் வேலை வேற வேலை பார்க்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
அதான் சூரிய திசை சுக்கிர புத்தியில தான் இந்த பாதிப்பு.
ஆமாங்க, ஆமா ஆமா.
ஆமா. சூரிய திசை சுக்க சூ சூரியன் வந்து மூன்றிலும், சூரியனுக்கு பன்னிரண்டிலும், செவ்வாயோட இணைவிலும், லக்னத்திற்கு இரண்டிலும் இருக்கு. அப்ப சூரிய தசை ஆரம்பத்திலேருந்தே கொஞ்சம் வேலையிலயும் சரி, ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பா காமிச்சிருந்திருக்கும். அது வந்து மறைமுகமா இருந்திருக்கும்.
ம்.
வெளிப்படையா இருந்திருக்காது.
ஆமாங்க.
அது வந்து சுக்கிர புத்தியில தான் அது வந்து விஸ்வரூபம் எடுத்து அது வந்து வெளிப்படையா காமிக்கும். ஏன்னா, அந்த சுக்கிரன் தான் இங்க சூரிய புத்தி சூரிய திசையில சுக்கிரன் வந்து அதிகப்படியான பாதிப்புல இருக்கு. அதே இப்ப சந்திர திசையில வருகின்ற சுக்கிர புத்தி வந்து நன்மைய செய்யும், தீமை செய்யாது.
ஓ ஓ
ஏன்னா சந்திரனுக்கு பதினொன்னிலும் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்ற நிலையில செவ்வாயோட இணைவில் இருந்தாலும் இந்த சுக்கிர புத்தி பாதிக்காது. தசாவின் அமைப்புப்படி தசாநாதனுக்கு மறைவு ஸ்தானமும், லக்னத்திற்கும் ஃபேவராக இல்ல அப்படின்னா, பாவகிரகத்தின் தொடர்புல இருந்தா நிச்சயமாக பாதிக்கப்படும். ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பா வரும். ஏன் அப்படின்னா, லக்னத்திற்கு மூன்றாம் இடம் வந்து தைரிய வீரியஸ்தானம். தைரிய வீரியஸ்தானம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்டேஜ் குறிக்கும். அப்போ அந்த காலகட்டம்லாம் தாண்டி வந்துட்டீங்க.
ஆ.
அதனால ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல. இந்த சந்திர தசை, சந்திர புத்திய நல்ல வேலைவாய்ப்பு, வருமானம் உள்ள வேலைவாய்ப்பு சூப்பரா கிடைக்கும். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சந்திரன் வந்து ஆட்சி பெற்று குரு, புதனோட இணைவுல இருக்கிறதுனால, சந்திர தசை, சந்திர புத்தியில மிடில்ல சூப்பரா ஒரு நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கு. ஆ ரைட், ரைட்.
உங்க வாய்ப்பு அளிக்கணும்.
ஆ.
இப்போ இவங்களுக்கு இருக்கிற வேலையில உடம்பெல்லாம் இப்பதான் தேறி எழுந்து மூணு மாசம் ஹார்ட் சர்ஜரி முடிஞ்சு வந்திருக்காங்கங்க. இப்போ நல்லா உழைக்கிறாங்க. ஆனா ஒரு அங்கீகாரம் இல்லை.
ஆ.
இருக்கிற வேலையில இருந்துட்டே வேற வேலையை பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஆ.
அது மாதிரி இருக்குமா, இல்ல வேலைக்கு போயிட்டு தான் வேற வேலை கிடைக்குமா, எப்படிங்க?
இல்ல, இல்ல. இருக்கிற வேலையிலேருந்தே வேற வேல தேடுனாலும், அ இதை விட அதிக ச சூரிய திசைய விட சந்திர திசை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால சம்பள உயர்வு உள்ள வேலை, வருமானம் அதிகரிக்கிற வேலை, மன உளைச்சல் இல்லாத வேலை, பீஸ்ஃபுல் வேலை சூப்பரா கிடைக்கும். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஓ, ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப thanks.
அ அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. வேலை வாய்ப்பு
வெளியூர், வெளிநாடு, வெளியூர் அந்த மாதிரி போற மாதிரி எதாவது இருக்குமாங்க?
வெளியூர், வெளிநாடு அமைப்பு இருக்காது. ஏன்னா பன்னிரண்டு, எட்டு, ஒன்பது பன்னிரண்டாம் இட தொடர்புல தான் குரு இருக்கு. ஆனா சந்திரன் வந்து நாலுக்குடைய சந்திரன் தானே.
ஆ
அதனால வெளிநாடு, வெ வெளிமாநிலம்னா தற்காலிகமா வேணா போயிட்டு வரலாம் தவிர, கம்பெனியிலேருந்து நிமித்தமா அனுப்புனா அந்த மாரி அமைப்பு போயிட்டு வரலாம்.
ஆமா ஆமா. இல்லை, எங்களுக்கும் தேவை இல்ல, உடம்பு முடியாதவங்க வீட்ல இருந்து பண்ணாதான் நல்லது.
நெ
ஆனா சந்திர தசையா இருக்கே, பிரயாணம் ஏதாவது இருக்குமோன்னு பயமா இருக்கு.
ஆ.
அதனால தான் கேட்டேன்.
சந்திர திசை சந்திர திசையாக இருந்தாலும் அது வந்து எப்படி சொல்றது? இந்த மறைவு ஸ்தானத்தினுடைய தொடர்பு அதிகமா இருக்கணும்.
ஆ ஆ
இந்த ப இந்த இடத்துல வந்து குருவோட இணைவு இருந்தா இருக்கிறதுனால, குரு வந்து பன்னிரண்டு, ஒன்பது கூடிய குரு பன்னிரண்டாம் இடத்தை தொடர்புல இருக்கு.
ஆமா.
அதனால தற்காலிகமா வேணா போயிட்டு வரலாம். இங்க அதிகபட்சமாக நான்காம் இடத்து வேலைய தான் செய்யும். நான்காம் இடம் அப்படின்றது அலைச்சல அதிகமா குடுக்காது. இருக்கிற இடத்திலேயே நல்ல வருமானம், பீஸ்ஃபுல் லைஃப், நல்ல ஒரு வீடு, அந்த மாரி அமைப்பு சூப்பரா கொடுக்கும்.
ஓகே.
இந்த சந்திர திசை நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆளே கலகலன்னு சந்தோஷமா இருப்பாருங்க. இந்த ஆறு மாசமா ஆளே தெரியல.
ஆ. ஆ.
சந்திர தசை சந்திர புக்தியில ஏதாவது டிப்ரெஷன்ல இருக்காரான்னு தெரியல.
ஆ.
வேலை எல்லாம் தானா தேடி வரா போல இன்டர்வியூ எல்லாம் வருது, வெளியூர்லாம் போறாரு. ஆனா அப்புறம் கிணத்துல போட்ட கல்லு போல அமைதியாயிடுது. ஒரு மூணு வருஷம்.
இல்ல, இல்ல. அது எப்படின்னா, ஒரு திசை வந்து ஒரு நல்லா இல்ல அப்படின்னா, மறுபடியும் நல்லா உள்ள திசை ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு மூணு, நாலு மாசம் கண்டிப்பா டயம் எடுக்கும்.
ஆ ஆ சரிங்க
அதனால அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. கண்டிப்பா கிடைச்சிரும்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஓகே, ஓகே.
Thank you thank you.
நன்றி, நன்றி. சேனல் Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆ Okay.
கண்டிப்பாங்க, thank you.
நன்றி.
நன்றி.
ஆ. ஹலோ.
ஹலோ, வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கேன் சார். நான் மதுரையிலேருந்து, என்னோட பேர் வந்து சாலா. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேங்க சார்.
ஆ. சொல்லுங்க. டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
இருபத்தி ஏழு ரெண்டு
இருபத்தி ஏழு ரெண்டு
ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு.
எழுபத் ஆ.
மேடம் டைம் சொல்.